ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் அன்போடு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட செய்தியினுடைய தலைப்பு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் அதில் 10வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, இப்பொழுதும் சாலமோனை பார்த்து தாவீது சொல்கிற ஒரு காரியம், இப்பொழுதும் எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாகிய ஒரு ஆலயத்தை கட்டுவதற்காக கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ திடன் கொண்டு அதை நடப்பி என்று சொன்னார். தாவீது சாலமோனை பார்த்து இவ்விதமாய் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி தாவீது விரும்பினான், மிகவும் ஆசைப்பட்டான், எப்படியாவது கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று. ஆனால் தேவனுக்கு அது சித்தமில்லாதபடியினாலே அவனிடத்திலே சொல்லப்பட்டது, நீ எனக்கு ஆலயத்தை கட்ட மாட்டாய், உன் கற்பப்பிறப்பாகிய உன் குமாரன் ஒருவன் பிறப்பான், அவன் எனக்கு ஆலயத்தை கட்டுவான், அவனே என் ஆலயத்தை கட்டுவான் என்று கர்த்தர் சொன்னார். அப்ப அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பும்படியாய் ஆண்டவர் சாலமோனை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மிக ஆசைப்பட்டான், தாவீது செய்ய வேண்டும் என்று மிகவும் வாஞ்சித்தான். ஆண்டவருக்காக ஒரு ஆலயத்தை எப்படியாவது கட்டி முடிக்க வேண்டும், அது கட்டும் வரையிலே என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் நான் ஏறுவதில்லை, எனக்கு நித்திரை இல்லை என்று சொல்லி, நான் அரண்மனையில் இருக்கிறேனே, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கூடாரத்தில் இருக்கிறதே என்று சொல்லி அவன் மிகவும் வருத்தப்பட்டான், அதை செய்ய வேண்டும் என்று வாஞ்சித்தான். ஆனால் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொள்ளவில்லை, கர்த்தர் சாலமோனை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆலயம் கட்டுவதற்காக கர்த்தர் சாலமோனை தெரிந்து கொண்டார். அப்ப அப்படி ஒரு சூழ்நிலையிலே தாவீதினுடைய வயோதிக காலத்திலே சாலமோனை அரியணையிலே அமர செய்த பின்பு தாவீதோடு கூட தாவீது சாலமோனை கூப்பிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இப்பொழுதும் நீ எச்சரிக்கையாயிரு, பரிசுத்த ஸ்தலமாகிய ஒரு ஆலயத்தை கட்டுவதற்காக கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். பரிசுத்த ஸ்தலமாகிய ஆலயத்தை கட்டுவதற்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். என்னை தெரிந்து கொள்ளவில்லை, உன்னை தெரிந்து கொண்டார். உன்னை கொண்டுதான் அதை கட்ட வேண்டும் என்று கர்த்தர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிரு, எச்சரிக்கையாயிரு. இதுதான் ரொம்ப முக்கியம். தெரிந்து கொள்ளுதல் என்பது ஒரு பெரிய மேன்மைதான்.
எத்தனையோ ராஜாக்கள் இருந்தார்கள் இஸ்ரவேலிலே. முதல் ராஜா சவுலா இருந்தான், இரண்டு தாவீது வந்தான். ஆனாலும் ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டும்படியாய் கர்த்தர் தெரிந்து கொள்கிற மனுஷன் யார் என்று கேட்டால் அவர் சாலமோனை தெரிந்து. அப்ப இந்த தெரிந்து கொள்ளுதல் என்பது ஒரு மனுஷனுக்குரிய மேன்மை. முதல் ராஜாவாக சவுலை கர்த்தர் தெரிந்து கொண்டார், அது அவனுக்கு ஒரு மேன்மை. ஆனால் அந்த மேன்மை வரும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டுமானால், நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ளும் போது நாம் எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். நம்மை கர்த்தர் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு சொல்லப்படுகிற ஒரு சத்தியம். இந்த நாட்களிலே என்ன காரியமாயிருந்தாலும் சரி, ஊழியத்தை செய்யும்படியா எங்கள் வீட்டிலே என்னோடு கூட பிறந்தவர்கள் 4 பேர் இருந்தார்கள். ஒரு விதத்தில் நான் ஓயாம யோசிப்பேன், கர்த்தர் என்னை ஆண்டவர் ஏன் இந்த ஊழியத்திற்காய் தெரிந்து கொண்டார்? என்னை காட்டிலும் அவர்களெல்லாம் நல்லவர்கள் தான். அவர்களுக்கு கூட நான் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் அவர்களை காட்டிலும் நல்லவன் அல்ல. என்னுடைய சின்ன வயதிலிருந்து என்னை விட நல்லவர்கள் இருந்தார்கள், என் கூட பிறந்தவர்கள், என்னுடைய சகோதரர்கள் சகோதரியெல்லாம் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை, என்னை தெரிந்து கொண்டார். அப்ப ஏன் இது கர்த்தரால் ஆகிற காரியம், இது நம்மால் உண்டாகிறதல்ல. நாம் இதை ஒன்றும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது. தெரிந்து கொள்வதும் தெரிந்து கொள்ளாதிருப்பதும் அவருடைய விருப்பம். ஆனால் நாம் அறிய வேண்டிய காரியம் என்ன? என்னை கர்த்தர் ஊழியக்காரனாய் தெரிந்து கொண்டார், ஆகையினாலே நான் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஒரு சத்தம், வார்த்தை. தெரிந்து கொண்டபடியினால் நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மீதி பேரெல்லாம் தெரிந்து கொள்ளலை, அவர்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. என்னை தெரிந்து கொண்டபடியினாலே நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு சொல்கிற ஒரு காரியம். நம்ம மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 22ஆம் அதிகாரம் அதிலே 14வது வசனத்தை பார்க்கும் பொழுது, அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று இயேசு சொல்வதை பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஏராளமாய் திரள் திரளான ஜனங்கள் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். போகிற இடங்களெல்லாம் திரளான கூட்டத்தார் வந்து இயேசுவினுடைய பிரசங்கத்தை கேட்கும்படி அமர்ந்தார்கள். ஒரு பெரிய திரள் கூட்டம் எப்பொழுதும் அவரை சுற்றி இருந்தது. அவர் தனிமையா இரு என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு திரளான ஜனங்கள் வந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். கர்த்தர் எல்லாரையும் அழைக்கிறார். பரலோக ராஜ்யம் திரளான மீன்களை வாரிக்கொள்கிற மீன் வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுல எல்லாம் வரும். அந்த வலையை போடும் பொழுது எல்லாமே வரும். அதுல உருப்படியான காரியங்களெல்லாம், தேவையான நல்ல காரியங்களை, நல்ல மீன்களை வைத்துண்டு மீதியெல்லாம் கடலிலே எரிந்து விடுகிறார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ பரலோக ராஜ்யம் வலையை போடும் பொழுது ஏராளமான ஜனங்கள் வருகிறார்கள். சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது ஏராளமான ஜனங்கள் அதை கேட்கிறார்கள்.
ஆனால் அதில் அவர்களெல்லாம் அழைக்கப்பட்டவர்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அதில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று எடுக்கும் பொழுது அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி பரிசு சுத்திகரித்து ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஒரு கூட்டம், அவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அதனால தான் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது தெரிந்து கொள்ளுதல் என்பது கர்த்தரால் உண்டாகிறது. அவர் தான் அதை தெரிந்து கொள்ளணும். அவர் தெரிந்து கொள்கிறவர். அவர் யாரை தெரிந்து கொள்கிறாரோ அவர் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவன். அது ஏன், எதுக்கு, அவரிடத்துல என்ன ஸ்பெஷாலிட்டி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஸ்பெஷாலிட்டியும் வேண்டாம். அழைப்பும் தெரிந்து கொள்ளுதலும். ஆண்டவர் தெரிந்து கொண்டா தெரிந்து கொண்டதுதான். தாவீதை தெரிந்து கொண்டார் கர்த்தர். ஈசாயின் மகனாகிய அத்தனை குமாரர்கள தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆகையினால் அவன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு அழைப்பு. உபாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாயிருக்க தெரிந்து கொண்டார். தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. உபாகமத்தின் புஸ்தகத்திலே மோசேயின் மூலமாய் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நீங்கள் பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்கும் எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்க தெரிந்து கொண்டார். தேவனுக்கு பரிசுத்த ஜனங்களாய் நீங்கள் இருக்கும்படி உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்குள்ளும் உங்களை மாத்திரம் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். அப்ப என்ன அர்த்தம்? அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆகையினாலே அவர்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வேற யாரையும் தெரிந்து கொள்ளல, இவர்களை தெரிந்து கொண்டபடினால் இவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பரிசுத்தமான ஜனங்களாய் தெரிந்து கொண்டார். அப்ப இவங்க பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த கொலைச்சலான காரியங்கள் இவர்களிடத்திலே காணப்படக்கூடாது என்பதிலே கர்த்தர் எச்சரிக்கையாய் இருப்பார். ஒரு கூட்ட ஜனங்களை தனக்கென்று எடுத்து இவர்கள் பரிசுத்தம் படுத்தி அவர்களை பரிசுத்தப்படுத்தி, யெகோவா மெகாதீஸ், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர், அவர்களை பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து பரிசுத்த ஜனங்களாய் நிலைப்படுத்தும் பொழுது, அந்த ஜனங்கள் பரிசுத்த கொலைச்சலான காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் கோபம் கொள்கிறார். கர்த்தர் எரிச்சல் படுகிறார். அதை அவரால் சகிக்க முடியவில்லை. மற்றவர்கள் எப்படியும் இருந்து போகலாம், அழைக்கப்பட்டவர்கள் ஒருவேளை தவறி போகலாம், விழுந்து போகலாம். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தவறக்கூடாது, விழுந்து போகக்கூடாது. இதுல கர்த்தர் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். தெரிந்து கொள்ளவர்களை பற்றி, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்திலே கர்த்தர் கவனம் உள்ளவராய் கரிசனை உள்ளவராய் காணப்படுகிறார். ஆகையினாலே அவர்களை குறித்து அவர் மிகவும் கவனத்தோடும் கரிசனையோடும் அவர்களை நடத்துகிறார்.
Lord is concerned about him, about them. அந்த குறிப்பிட்ட ஜனங்களை குறித்து கர்த்தர் அதில் மிகுந்த பர்டிகுலராக அவங்க மேல அவர் நோக்கம் உள்ளவராக இருக்கிறார். ஆகையினாலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் நம்முடைய குடும்பத்தில் இருந்திருக்கலாம். கர்த்தர் உங்களை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டபடியினால் ஒரு நாளிலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்தினார். அவருக்கேற்ற பரிசுத்தராய் நீங்கள் இருக்கும்படியாக, சொந்த ஜனமாய், அவருடைய சொந்த குமாரனாய் உங்களை தெரிந்து கொள்ளும்படியாக அவர் சித்தம் கொண்டபடியினாலே ஒரு நாளிலே கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். சுவிகார புத்திரராகும்படி முன்குறிக்கப்பட்டபடியினாலே நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் ஜாக்கிரதையாய் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அதை காத்து கொள்ள வேண்டும். அந்த தெரிந்து கொள்ளுதலை நம்ம காத்து கொள்ளணும். சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். வேதனைப்பட்டார், விசனப்பட்டார் கர்த்தர் சவுலுக்காக. கர்த்தர் தான் அவனை தெரிந்து கொண்டார். ஆனால் அந்த தெரிந்து கொள்ளுதலிலே அவன் உண்மையாய் இருக்கவில்லை என்று கண்டபோது கர்த்தர் அவனுக்காக விசனப்பட்டார், வேதனைப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்தில் வந்து சொல்லுகிறார், சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது. வருத்தப்பட்டார், உடைஞ்சு போயிடுவார். அவரை வருத்தப்படுத்தாதிருங்கள், அவரை துக்கப்படுத்தாதிருங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியை, உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் துக்கப்படுவார். கர்த்தருடைய ஆவியானவர் துக்கப்படுவார். நீங்க இடமோ வலமோ சாயக்கூடாது. அது ஆண்டவருக்கு பெரிய பிரியமான காரியம் அல்ல. நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், எச்சரிக்கையாயிருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, பொழுது விடிந்த போது அவர் தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களில் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அவருடைய சீஷர்கள் நிறைய பேர் இருந்தார்கள், 120 பேருக்கு மேலே இருந்தார்கள். அவர்களெல்லாம் அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் தம்முடைய சீஷர்களை வரவழைத்து அவர்களில் 12 பேரை தெரிந்து கொண்டு, அந்த 12 பேரை அவர் ஸ்பெசிஃபிக்காக தெரிந்து கொண்டார், பிரித்து எடுக்கிறார். முதலாவது ஒரு கூட்டத்தை பிரித்தெடுத்தார். அந்த கூட்டத்திலிருந்து ஒரு 12 பேரை தெரிந்து கொண்டார். அந்த 12 பேருக்கும் அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார். அப்ப இவர்களை பொறுத்த அளவில் ஆண்டவர் இப்படி தெரிந்து கொண்டபடினாலே இவர்கள் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் ஒருவன் விழுந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம்.
நம்முடைய நாட்களிலே, இன்றைக்கு உள்ள காலகட்டங்களிலே ஆண்டவர் இப்படியாய் சில பேரை தனக்கென்று தெரிந்து கொள்கிறார். ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்து தெரிந்து கொள்கிறார். பிரத்யோகமான அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக, ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்யும்படியாய் ஒரு சிலரை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். பிரித்து எடுத்து தனியாய் வைத்து அவர்களை உருவாக்குகிறார். ஆனால் அப்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது அதை குறித்து மேன்மை பாராட்டுவதை விட அதில் மேன்மை பாராட்ட ஒன்றுமில்லை. கர்த்தர் தெரிந்து கொண்டார், அதனால நம்ம இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டோம், அவ்வளவுதான். அதில் நம்முடைய குவாலிஃபிகேஷன் ஒன்றும் காரியம் அல்ல. நம்முடைய முயற்சிகளினால் அல்ல, நம்முடைய பக்தியினால் அல்ல, நம்முடைய பரிசுத்தத்தினால் அல்ல. நம்ம ரொம்ப உத்தமமானவர்கள், மீதியெல்லாம் சரியில்லாதவர்கள் என்பதல்ல. கர்த்தர் தெரிந்து கொண்டார், அவ்வளவுதான். அப்ப இதுல பார்க்கிற ஒரு காரியம், இந்த நாட்களிலே இவ்விதமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இப்போ நம்ம வாழ்கிற கடைசி காலங்கள், நம்ம வாழ்கிற காலங்கள். மார்க்கு 13:22 பார்க்கும் பொழுது, ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துகள் எழும்பி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று கடைசி காலத்தை குறித்து ஒரு எச்சரிப்பின் சத்தம் இங்கே கொடுக்கப்படுகிறது. ஒரு எச்சரிப்பு கொடுக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான், அதில் உத்தமமாய் இருக்கிறவர்கள் தான். ஆனால் அவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக, சாதாரண ஆட்கள் ஒருவேளை ஈஸியாக வஞ்சிக்கப்பட்டுடலாம், அழைக்கப்பட்டவர்கள் ஒருவேளை வஞ்சிக்கப்பட்டுடலாம், சாதாரண விசுவாசிகள் வஞ்சிக்கப்பட்டலாம். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதைத்தான் இயேசு சொல்றாரு, அவர்களையும் கூட கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். கள்ள கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசி. அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்த உடனே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் கொஞ்சம் காற்றில் ஆடுகிற நாணலை போல் ஆடிடுவாங்க. ஒருவேளை இதுவும் சரியாக தான் இருக்குமோ, இதுவும் சரியான ஊழியந்தானா, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, இது சரியா இது தப்பா முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த நாட்களிலே. விதவிதமான ஊழியங்கள், வித்தியாச வித்தியாசமான ஊழியங்கள், பலவிதமான கோணங்களிலே ஊழியங்கள். எது சரி எது தப்பு என்று நிதானிக்க தெரியவில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் ஒருவேளை வஞ்சிக்கப்பட்டு போகத்தக்கதாக அவர்களிடத்திலும் அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கிறது, அதனால் அது உண்மையா இருக்குமோ என்றல்ல.
அடையாளமும் அற்புதமும் நடக்கிறதுனால உண்மை என்று சொல்ல முடியாது. அதை தேவ சமூகத்திலே உட்கார்ந்து கண்ணீரோடு வேத வசனங்களை தியானித்து தேவ சமூகத்திலே கண்ணீரோடு காத்திருக்கும் பொழுதுதான் எது சரி எது தப்பு என்று ஆண்டவர் காட்டுவார். கர்த்தர் தான் அதை உணர்த்தணும். நம்ம மனுஷீகத்தில் நம்ம மைண்ட்ல இருந்து அதை முடிவு பண்ண முடியாது. சரி தப்புன்னு ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆகையினாலே இந்த கடைசி காலங்களிலே நடக்கிற ஊழியங்களை பார்க்கும் பொழுது அநேக நேரங்களிலே யாருக்கு பின்னால் போகிறதுன்னு ஜனங்களுக்கு குழப்பமாயிரு. இது தப்புன்னு சொல்கிறாங்களே, இவருக்கும் அற்புத அடையாளங்கள் நடக்க அவர் பின்னால் ஒரு கூட்டம், இவர் பின்னால் ஒரு கூட்டம், இப்படி ஒவ்வொருவர் பின்னாலும் ஒரு கூட்ட ஜனங்கள் ஓடுகிறார்கள். எது சரி தப்புன்னெலாம் ஒன்றும் நிதானிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஆகையினால் என்ன கேட்கிற பிரியமானவர்களை, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாய் அடையாள அற்புதங்கள் நடக்கும் அந்த கொடிய காலத்திலே நாம் இருக்கிறோம். எச்சரிக்கையாயிருங்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். வஞ்சக வலைகளிலே சிக்கிரக்கூடாது. வஞ்சக வார்த்தைகளினாலே வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. அடையாள அற்புதங்களினாலே வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. இதைத்தான் இயேசு நமக்கு சொல்ல விரும்புகிறார். நாம் கர்த்தருக்குள்ளே பண்ணின பிரதிஷ்டையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அதை நாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். அங்கும் இங்கும் ஓடுவதற்காக அவர் தெரிந்து கொள்ளவில்லை. ஆலயத்தை கட்டுவதற்காக சாலமோனை தெரிந்து கொண்டது போல, அப்போஸ்தலர்களாக 12 பேரை தெரிந்து கொண்டது போல, உன்னை கொண்டு என்ன செய்ய கர்த்தர் சித்தமா இருக்கிறாரோ, சித்தம் கொண்டாரோ அதற்காக உன்னை தெரிந்து கொண்டார். அதை மாத்திரம் நீ செய்து முடி போதும். தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதுதான் தேவனை பிரியப்படுத்துகிற காரியம். வேற எதையாவது செய்து அவரை பிரியப்படுத்த முடியாது. அவர் இருதயத்தில் என்ன இருக்கிறதோ ஸ்பெசிபிக்கா எதற்காக உன்னை தெரிந்து கொண்டாரோ அது உன்னிடத்திலே நிறைவேறும் பொழுது கர்த்தர் உன்னிலே மகிழ்ச்சியாயிருப்பார், களி கூறுவார். அவரை பிரியப்படுத்துகிறதுக்கு இதை தவிர வேற வழி கிடையாது. என்னத்தையாவது ஒன்றை செஞ்சு அவரை சந்தோஷப்படுத்த முடியாது. ஆகையினால் என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்நாட்களிலே நாம் நடக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது நம்ம இந்த நாட்களிலே கவனமாய் இருக்க வேண்டும். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று வேதம் சொன்னபடி அநேகர் வஞ்சிக்கப்பட்டு விழுந்துதான் போவார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அழைக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் சிதறிடுவாங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலராக தான் இருப்பாங்க. அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிலும் கொஞ்சம் பேரை வஞ்சிப்பதற்காக பிசாசு அநேக உபாய தந்திரங்களை இந்நாட்களிலே செய்து கொண்டிருக்கிறார். நம்ம கண்களால் பார்க்கிறோம். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்கள் என்ன நோக்கத்திற்காய் நீங்கள் அழைக்கப்பட்டீர்களோ, நீங்கள் எதற்காய் தெரிந்து கொள்ளப்பட்டீர்களோ அதை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள். அதில் நீங்கள் கவனமாயிருக்க வேண்டும். எந்த காரியத்திற்கும் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது, வஞ்சிக்கப்படாதிருங்கள். பூமியிலே உங்களை பரிசுத்த ஜனமாய், மற்ற ஜனங்களை விட்டு பரிசுத்த ஜனங்களாய் இருக்கும்படியாய் உங்களை தெரிந்து கொண்டார். உங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். இந்த நாளிலே நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற காரியங்கள், பரிசுத்த குலைச்சலான காரியங்கள் அநேகம் பூமியிலே நுழைந்து விட்டது. எப்படி வேணாலும் இருந்து கொள்ளலாம், ஆண்டவர் மன்னித்திருவார் என்கிற உபதேசங்கள் டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் கொடுக்கப்படுகிறது. அநேகருடைய வாழ்க்கையை பார்த்து தேவ பிள்ளைகள் இடறி போகிறார்கள். இவர்களே இப்படித்தானே இருக்காங்க, அப்ப நம்மளும் இப்படி இருந்தா என்ன என்கிற மனநிலைமை ஒவ்வொருவருக்குள்ளும் வந்து விடுகிறது. இப்ப இதிலெல்லாம் நம்ம கவனமா, அவர்கள் செய்கிறார்கள், இவர்கள் செய்கிறார்கள், அவர்கள் போகிறார்கள், இவர்கள் போகிறார்கள் என்பது அல்ல. தெரிந்து கொள்ளப்பட்டவனாகிய நீ உன்னை எங்க போகச் சொல்கிறாரோ அந்த பாதையிலே நீ நடக்க கர்த்தர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். மற்றவர்களுக்கு பின்னால நீ போக வேண்டாம். நீ இயேசுவின் பின்னால போ. நீ உனக்கு தெரிந்து கொள்ளப்பட்டது, அவர் உன்னை தெரிந்து கொண்டது என்னத்திற்கு, எதற்காக தெரிந்து கொண்டாரோ அவருடைய பின்னாலே நீ போகும்படி தான் அழைக்கப்பட்டார். இயேசுவை பின்பற்றி அவருடைய சித்தத்தை செய்வதில் கவனமுள்ளவனாய் உன்னுடைய வாழ்க்கை இயேசுவுக்கு பிரியமுள்ளதாய் காணப்படும்படியாய் நீ ஜாக்கிரதையாயிரு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஆண்டவர் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் வைத்திருக்கிறார். உன்னை எந்த நிலையிலே வைக்க விரும்புகிறாரோ அந்த நிலையிலிருந்து நீ கீழே வரக்கூடாது. அதுல கவனமாக இருக்கிறார். அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அவர்கள் இப்படித்தான் இருக்கிறான், இவர்கள், அதை பற்றி உனக்கு இல்லை. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரோ அப்படி நீ இருப்பது தேவனுடைய சித்தம். அப்பொழுதுதான் உன்னை கொண்டு அவர் செய்கிற காரியங்களை செய்து முடிக்க முடியும். நான் எதில் பிரயோஜனம், என்ன கொண்டு என்ன செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்வாயாகி, அது உனக்கு தெரியாட்டலும் பரவாயில்ல, உன்னை கொண்டு ஆண்டவர் செய்வார். உன்னை பார்த்து அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள், அது உனக்கே தெரியாது. உன்னை சுற்றிலும் ஒரு ரட்சிப்பு நடக்கும், அது உனக்கு தெரியாது. உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய நண்பர்கள், சுவிசேஷம் எனக்கு சொல்ல தெரியாத, நீ சொல்ல வேண்டாம், நீ சொல்லது உனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல், கர்த்தர் கிரியை செய்வார். உன் மூலமாய் ஆண்டவர் தன்னிடத்தில் இழுத்து கொள்கிற யாரெல்லாம் ஆண்டவர் ரட்சிக்க விரும்புகிறாரோ, உன் மூலமாய் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அதை உன் மூலமாகவே செய்வார்.
அதனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பது ஒரு விசேஷ அழைப்பு, ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு. உனக்கே உன்னுடைய ஆவியிலே தெரியும் நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று. சில நேரங்களிலே அதை விசுவாசிக்காத அளவிற்கு சூழ்நிலைகள் வந்துடும். என்ன ஆண்டவர் தெரிந்து கொண்டாரா, நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தானா? ஆகையினாலே நீங்கள் இதை குறித்து எச்சரிக்கை இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. ஒவ்வொருவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் என்று இருக்கிறது. பலவிதமான கேட்டகரியில் ஆண்டவர் ஆட்களை தெரிந்து கொள்கிறார். அது ஏன் எதுக்குன்னு நம்ம கேட்க முடியாது. உன்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை உன்னை கொண்டு செய்வார். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே, உன்னுடைய நண்பர் வட்டாரத்தில், நீ வேலை பார்க்கிற ஸ்தலத்தில் உன்னை கொண்டு என்ன செய்ய கர்த்தர் சித்தமாக இருக்கிறாரோ அதை கர்த்தர் செய்வார். ஆகையினாலே நான் அறிந்த வரையிலே எனக்கு அறிமுகமான ஒரு நண்பர் ஒருவர் உண்டு. அவருக்கு எனக்கு பேசுறதுக்கு யோசிப்பார், மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு ரொம்ப யோசிப்பார். அப்போ அவர் ரட்சிக்கப்பட்ட மனுஷன், ஆண்டவரை பயங்கரமான பக்தி வைராக்கியத்தோடு கர்த்தரை பின்பற்றின ஒரு மனுஷன், புறஜாதியிலிருந்து வந்த தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன். ஜெபத்திலையும் சரி, வேத வாசியத்திலும் சரி, ஆலய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்காக உத்தமமாய் தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு தேவ மனுஷன் எனக்கு தெரிந்தபடி. அவர் ஒரு அலுவலகத்திலே வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்போ வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் யாருக்காவது சொல்லணும்னு நினைக்கிறேன், எனக்கு சொல்றதுக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்கிறது, அதனால எனக்கு சொல்ல முடியலை பிரதர்னு என்கிட்ட வந்து சில வேளைகளில் சொல்லுவார். அப்போ நான் வாய்ப்பு கிடைக்கும்போது சொல்லுங்கன்னு சொல்லுவேன். கடைசியில் அவர் அந்த ஆஃபீஸ்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஆஃபீஸ் போயிட்டார். அப்போ அங்கே போன பிறகு ஒருவர் இந்த ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒருவர் இவருக்கு கொஞ்சம் ஒரு சில மாதங்கள் கழித்து ஃபோன் பண்ணார். ஐயா, என்ன ஞாபகம் இருக்கா, நான் அந்த முந்தின ஆஃபீஸில் நீங்கள் இருக்கும் பொழுது நான் அங்கே வேலை பார்த்தேன். ஆமாம் சொல்லுங்கள், என்ன விஷயம் என்ன? நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது உங்களை நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பண்ணுற ஜெபங்கள், நீங்கள் மத்தியான நேரங்களில் லஞ்ச் பிரேக்கில் இவர் தனியாக உட்காந்து அமைதியாக ஜெபம் பண்ணுவார், மெதுவாக தான் ஜெபம் பண்ணுவார். அவன் அப்படி கிராஸ் பண்ணும்போது அந்த ஜெபத்தை கேட்டிருக்கான். இவருடைய அந்த தேவனுக்காக உள்ள பக்தி வைராக்கியம், அந்த தேவனிடத்தில் இவர் வைத்திருக்கிற அந்த அன்பு, அதெல்லாம் பார்த்துட்டு இவருடைய முந்தின வாழ்க்கை இவனுக்கு தெரியும். அவர் புறஜாதியாராக இருந்து அவர் விக்கிரகங்களை வழிபட்டு அவர் அதில் தீவிரமாக இருந்தவர். அதில் இருந்து இங்கே வந்தவர் இவ்வளவு ஆழமாக, இவ்வளவு கண்ணீர் கண்களில் கண்ணீர் வடியதை மாத்திரம் அவர் கவனித்து கொண்டே கடந்து சென்றிருக்கிறார்.
இப்படி இந்த கண்ணீரோடு இவர் பண்ணுகிற இந்த ஜெபம் முழுவதும் அவருக்கு புரியாவிட்டாலும், முழுவதும் அவருக்கு விளங்காவிட்டாலும், இந்த இவர் பண்ணுகிற அந்த ஜெப முறை அதை அவன் கவனித்து விட்டு அவர் வீட்டில் போய் அதிகமாக யோசித்திருக்கார். இது என்ன ஜெபம், எப்படியோ இருந்த மனுஷன் இவர் இப்படி இதில் வைராக்கியமாக எப்படி போனார், அப்படியெல்லாம் இவர் யோசித்திருக்கிறார். ஒரு நாளிலே கர்த்தர் ஒரு வசனத்தை ஆண்டவர் இந்த மனுஷனோடு பேசும் பொழுது இவர் டக்குன்னு ரட்சிக்கப்பட்டார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அப்புறம் பைபிளை இவரே போய் காசு கொடுத்து ஒரு பைபிள் வாங்கிட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சார் வீட்டில் வச்சு. அப்போ அவர் ஃபோன் பண்ணி சொன்னாரா, நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு நீங்கள் தான் காரணம். இப்போ இவர், நான் என்ன காரணம், நான் உங்களுக்கு ஒரு நாளும் சுவிசேஷம் சொல்லலையே. அப்போ இவரை சுற்றிலும் அந்த தேவ பிரசன்னம், அந்த தேவ கிருபை, இவர் மேலே உள்ள கிருபை இவர் மூலமாய் வெளிப்பட்டு அந்த மனுஷன் ரட்சிக்கப்பட்டிருக்கார். இப்படி எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில நம்ம ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துவோம், அது நமக்கு தெரியாது. அதனால நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று அறிந்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒருவேளை சாட்சி குறைவான ஒரு வாழ்க்கை இந்த மனுஷன் வாழ்ந்திருந்தார்னா அவன் இடறி போவதற்கு ஏதுவாக இருந்திரும். அதில் இவர் எச்சரிக்கையாக இருந்தபடினால, ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவருக்கு பயந்து உண்மையாய் உத்தமமாய் இவர் வாழ்ந்தபடினாலே, உண்மையாய் மனுஷன் இருந்தபடினாலே, மற்றவர்களை போல இவர் இல்லை, ரொம்ப பரிசுத்தமாக இருக்காரு, சுத்தமாக இருக்காரு, 10 பைசா லஞ்சம் வாங்க மாட்டாரு, இப்படியெல்லாம் அந்த சாட்சிகளெல்லாம் இருந்ததுனால இவர் மூலமாய் அவன் ரட்சிக்கப்பட்டான். அப்ப இப்படி நம்மளுடைய இம்பேக்ட் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுல நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம மற்றும் கடைசியாக நாம் பார்க்கிறோம், மார்க்கு 13:27 அப்பொழுது அவர் தம்முடைய தூதரை அனுப்பி நாம் தெரிந்து கொண்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கொண்டு வானத்தின் கடைமுனை மட்டுமல்ல 4 திசைகளிலுமிருந்து கூட்டிச் சேர்ப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய தூதரை, அது கடைசி நாளிலே, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் நாளிலே அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி தாம் தெரிந்து கொண்டவர்களை பூமியின் கடைமுனை முதற்கொண்டு வானத்தின் கடைமுனை மட்டுமுள்ள 4 திசைகளிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட்டிச் சேர்க்கப்படுவார்கள், ஒருவரும் கைவிடப்படுவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கர்த்தர் கூட்டிச் சேர்க்கிற ஒரு நாள் வருகிறது. அந்த நாளிலே நாம் அவரோடு கூட இணையும்படியாய், அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படியாய் நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். நம்மளை எந்த நிலையிலே அவர் எதற்காய் தெரிந்து கொண்டாரோ அதிலே நாம் உறுதியாய் நிற்க வேண்டும். அநேகருக்கு சாட்சியாய் நிற்க வேண்டும். ஆகையினாலே அந்த நாளிலே நாம் தேவனோடு கூட சேரும்படியான ஒரு நாள் வரும். அதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டபடியினால் நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
பூமியின் வம்சங்களுக்குள்ளே உங்களை மாத்திரம் நான் என் சொந்த ஜனங்களாய் தெரிந்து கொண்டேன். ஆகையினாலே உங்கள் பாவங்களை எல்லாவற்றின் நிமித்தமும் உங்களை தண்டிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேற எவனோ என்னமோ செய்துட்டு போனா பரவாயில்ல, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இதுவரை கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தி வந்தீர், தொடர்ந்து நடத்துவீராக.